அதுக்கு முன்னே இந்த ஆட்சியில் எங்க ஒன்று தங்கம் சேர விட்டான் யாரு? அதுக்கு முன்னெல்லாம் எங்க தங்கம் சேர விட்டான்?
வாங்க மாட்டோம், வாங்க மாட்டோம், காலி பாட்டில் வாங்க மாட்டோம்.
என் பக்கத்து கடைக்காரன் இடம் வாங்கி
சொல்லுங்க சார், குரூப்ல போடுங்க சார், எங்களால் எடுக்க முடியல.
டாஸ்மாக் நிர்வாகமே, டாஸ்மாக் தொழிலாளர்களை நசுக்காதே, நசுக்காதே. தமிழக அரசு, தமிழக அரசு, நவீன கொத்தடிமையாக பணி புரியும் டாஸ்மாக் ஊழியர்களுக்கு
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு,
தமிழக அரசு, தமிழக அரசு, வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
டாஸ்மாக் ஊழியர்களை,
டாஸ்மாக் ஊழியர்களை,
டாஸ்மாக் ஊழியர்களை,
டாஸ்மாக் ஊழியர்களை
காலி பாட்டில் வாங்க சொல்லி,
காலி பாட்டில் வாங்க சொல்லி,
காலி பாட்டில் வாங்க சொல்லி,
காலி பாட்டில் வாங்க சொல்லி,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா,
நியாயம் தானா,
நியாயம் தானா, நியாயம் தானா?
நியாயம் தானா, நியாயம் தானா?
22 ஆண்டு காலமாக, 22 ஆண்டு காலமாக உழைத்த எங்களுக்கு, உழைத்த எங்களுக்கு காலி பாட்டில் வாங்க, காலி பாட்டில் வாங்க சொல்லி, காலி பாட்டில் வாங்க சொல்லி, டாஸ்மாக் ஊழியர்களை தள்ளாதே,
தள்ளாதே, தள்ளாதே,
தள்ளாதே, தள்ளாதே,
தள்ளாதே, தள்ளாதே.
டாஸ்மாக் ஊழியர்களை காலி பாட்டில் வாங்க சொல்லி,
டாஸ்மாக் ஊழியர்களை காலி பாட்டில் வாங்க சொல்லி,
காலி பாட்டில் வாங்க சொல்லி,
காலி பாட்டில் வாங்க சொல்லி,
சவக்குழியில் தள்ளாதே.
தமிழக அரசு, தமிழக அரசு, டாஸ்மாக் நிர்வாகமே, உண்டாதடியே வந்தாலும், குண்டு மழையே பெய்தாலும், சிறை கதவை திறந்தாலும், கல்லறை கதவு திறந்தாலும்.
குண்டு மழையே பெய்தாலும்,
மொத்தம் மூணு பேர் போதுமா? அப்ப நீ ஒரு ஆள் போங்க, பேச்சுவார்த்தை பண்ணிடுங்க. சார், ஒரு நிமிஷம் இருங்க சார்.
ஆடுதா? ஆடுதா? ஐயோ,
இது இல்ல, நான் கொடிக்கம்பா பின்னாடிண்ணா.
4.
ஏய், என்ன போய் நிறுத்துங்க, வரேன்.